இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை போன்ற பெருநகரங்களில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு கிராமங்களில் நடைபெறும் திருவிழா என்பது எட்டா கனியாகவே இருக்கிறது. அதே போல தமிழகத்தின் பல்வேறு கடைக்கோடி கிராமங்களிலிருந்து சென்னை நகருக்கு குடிபெயர்ந்த பலருக்கும் கிராம திருவிழாக்களில் பங்கேற்பது என்பது மிகப்பெரிய ஏக்கமாகவே இன்றளவும் இருந்து வருகிறது. சென்னை மாநகரில் வசிக்கும் மக்களுக்கு கிராம திருவிழா மற்றும் பாரம்பரிய அனுபவத்தை வழங்கும் வகையிலான செம்பொழில் கிராம திருவிழா சென்னை நந்தனம் மைதானத்தில் நடைபெற்றது. கிராம திருவிழாவின் நுழைவாயிலே நம்மை கிராமத்திற்கு அழைத்து செல்லும் வகையில் நூற்றுக்கணக்கான கீரை வகைகள் மற்றும் அதன் சிறப்பு அம்சங்கள் குறித்து விளக்கும் வகையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கிராமங்களின் குல தெய்வமாக கருதப்படும் ஐயனாரின் சிலையும் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் புகைப்படங்களும் கிராம திருவிழாவை கண்டுகளிக்க வருவோரை வரவேற்றன.
விதைகள் வந்து என்னோட மனைவி வந்து கடந்த இரண்டு மூணு வருடமா பண்ணிட்டு இருக்காங்க. ஐ அப்படிங்கிற பேர்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் எல்லாமே வந்து விதைகள்ல தான் பண்றோம். கூடுமான அளவு விதைகள், ஒரு சில இடத்துல மட்டும் துளசி தண்டு, அப்புறம் சின்ன சின்ன உடன் பீடு, அது ரொம்ப குறைவாக தான். அதிகமாக
விதைகளால என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
விதைகள்ல வந்து செயின் செட்டு, பிரேஸ்லெட்டு, வளையல், கம்மல், இந்த மாதிரி வாட்சஸ் கூட இந்த தடவை கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் கீ செயின்ஸு, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இன்னமும் நிறைய விரியணும்னு பார்க்குறோம்.
பாரம்பரிய உணவு வகைகள், தானிய வகைகள், விவசாயம் சார்ந்த புத்தகங்கள், மரங்களாலான கைவினை பொருட்கள், மாட்டு வண்டி, குதிரை வண்டி, பானை உடைத்தல், இளவட்டக்கல் தூக்குதல் என கிராமத்தில் ஒரு திருவிழா எப்படி நடைபெறுமோ அதை போலவே அனைத்து நிகழ்ச்சிகளும் அச்சு அசலாக இந்த கிராம திருவிழாவில் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அதிலும் பனை மரத்தின் அனைத்து பாகங்களும் ஏதாவது ஒரு வகையில் பயன்படக்கூடியது என்பதை விளக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும் காட்சிகள் பார்வையாளர்களை வியப்படைய செய்திருக்கிறது.
சிறப்பாக இருக்குங்க. மக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க, புதுசாக பார்க்குறாங்க. இங்கெல்லாம் வந்து பனம் பழத்தையே வந்து அவங்க வந்து இப்போ தான் நேரில் பார்க்குறாங்க. இது வந்து ஒரிஜினலான்னு கேட்குறாங்க. இது ஒரிஜினலாக இல்லை வந்து ஆர்டிஃபிஷியலாக பண்ணி வச்சுக்கலாம் கேட்குறாங்க. இங்கே நாங்கள் ஒரு பனை மரத்தையே வந்து நாங்கள் வந்து ஒரு தத்ரூபமாக வந்து மட்டையில் கொண்டு வந்து வச்சு மக்கள் வந்து எளிமையாக பார்க்கறதுக்காகவும் பக்கத்தில் இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவும் வச்சுருக்கோம் நாங்கள். இதெல்லாம் புதுசாக பார்க்குறாங்க, மக்கள் வரவேற்கிறாங்க, நிறைய வாங்கிட்டு போகிறாங்க.
தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் உள்ள விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடும் நிகழ்வாகவும் இந்த கிராம திருவிழா அமைந்திருக்கிறது. கிராமம் என்றால் என்னவென்றே தெரியாத அளவிற்கு நகரத்தில் வசிக்கும் மக்களுக்கு இதுதான் கிராமம் என்பதை வெளிப்படுத்தும் வகையிலும் இந்த திருவிழா அமைந்திருக்கிறது.
செம்பொழில் ஒரு கிராமத்து திருவிழா, இது ரெண்டாவது வருஷம்.
கோவிடில் வந்து செதறி போயிட்ட நிறைய சென்னையை சுற்றி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போன வருஷம் தான் வந்து ஒரு பெரிய திருவிழாவாக சென்னையில் பண்ணியிருந்தாங்க. இது தொடர்ந்து இது ரெண்டாவது வருஷம். போன வருஷம் வந்து ஸ்கூல் கிட்ஸ்ல இருந்து ஃபேமிலியில இருந்து எத்தனையோ பேர் வந்து இங்கே என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே அவங்க கொண்டு வந்து இருக்கிற எல்லா ஸ்டால்ஸும் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த இயற்கை விவசாயத்தில் உருவானது. அதே மாதிரி வந்து சிறுதானியங்களை பயன்படுத்தி எவ்வளோ ஸ்வீட்ஸ் பண்ண முடியுமோ, எவ்வளோ பண்டங்கள் பண்ண முடியுமோ, அது இல்லாமல் வந்து செப்பரேட்டாக வந்து ஃபுட் ஸ்டால்ஸ், அது ரா மெட்டீரியல் செப்பரேட்டாக இருக்குது, அப்புறம் வந்து பேக்ட் ஃபுட் இருக்குது, அப்புறம் ஃப்ரெஷ் ஃபுட்டுமே இங்கே பரிமாறிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு முழுமையாக ஒரு கிராமத்து திருவிழாவாக இந்த வருஷம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும், வீட்டிலேயே தோட்டம் வைத்து பராமரிக்க வேண்டும் என நினைப்பவர்களுக்கு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பது தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்கும் வகையில் நடைபெற்று வரும் இந்த கிராம திருவிழா மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் சென்னை செய்தியாளர் பாவேந்தர்.